Sumo பேரே வந்து ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப காதுல கேட்குதுல்ல. ஆமாம், 2020 வெளியாக வேண்டிய படம் தான் இந்த Sumo. மிர்ச்சி சிவா, அப்புறம் அந்த சைனீஸ் மல்யுத்த வீரர் ஒருத்தவர் தாஷி, இன்னும் வாய்க்குள்ளேயே நுழையாத பேர், அவங்க ஊரில் பேர் தான் ஏதோ டம்ளரில் கீழே போட்டோம்னா வர சத்தத்தில் பேர் வைப்பாங்களே அந்த மாதிரியான ஒரு பேர். பிரியா ஆனந்த், நிறைய பேர். அப்புறம் ஐஸ்வரி ஃபிலிம்ஸோடைய தயாரிப்பில் வெளியான படம் தான். ஹோசிமின் அப்படிங்கிற இயக்குனர் இயக்கியிருந்தார். படம் ரிலீஸ் ஆகிற டயத்தில் தான் கொரோனா வந்துருச்சு. கொரோனா வந்ததுக்கப்புறம் படம் கிடப்பில் போட்டுச்சு. அப்புறம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு இடையில தான் அடுத்தடுத்த படங்களாக வந்துச்சு. மனுஷன் பாவம் போராடி கடைசியில் ரிலீஸ் பண்ணார். ஸோ 5 வருஷம் கழித்து வந்த படம் என்ன தான் இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கதைப்படி வந்து என்னென்னா, விடிவி கணேஷ் வந்து போலீஸ்காரன்ட்ட மாட்டிக்கிறாரு. மாட்டிக்கிட்டு இருக்கும்போது அதோடைய இன்ஸ்பெக்டராக இருக்கிற சதீஷ் வந்து அந்த கதையை கேட்குறாரு. ஒரு பெட்டியை வச்சுட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. பெட்டிக்குள்ளே என்னதான்டா இருக்குன்றதுக்காக ஒரு கதையை ஆரம்பிக்கிறாரு. அந்த கதையை ஆரம்பிக்கும் போது இவங்க வந்து ஈசிஆரில் ஒரு ரெசார்ட் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க, சர்ஃபிங் ரெசார்ட்டு. அந்த ரெசார்ட்டில் மிர்ச்சி சிவா சும்மா அப்படி போகும்போது வந்து யாரோ ஒரு பணம் இருக்கிற மாதிரி நினச்சி பார்க்குறாரு. பக்கத்தில் போய் பார்த்தா அந்த ஜப்பான்காரரு கையை பிடிக்கிறாரு. கையை பிடிச்சவர் விடவே மாட்டேங்கிறாரு. ஒரு சாப்பாட்டு ராமனாக தெரிகிறாரு. இப்போது இவர் வந்து திடீர்னு வந்து ஒரு இடத்துல ஜப்பான் கொடியை பார்க்குறாரு, பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கடுத்து கொஞ்ச நாள் பார்த்தா ரஜினி ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவன் என்ன ஜப்பான் கொடியையும் ரஜினி ஃபோட்டோவையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு தேடி அனலைஸ் பண்ணும்போது தான் ஜப்பான் மொழி தெரிஞ்ச ஒருத்தர் வந்துட்டு இதை போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை அனுப்பிச்சுட்டு கேட்குறாங்க. கேட்டதுக்கப்புறம் இவர் அங்கே வர சொல்லாத, இவர் இவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. கடைசியில் பார்த்தா அங்கே சுமோங்கிற ஒரு மல்யுத்த போட்டியில் இவர் தான் ஒரு பெரிய சாம்பியன். இவரை இந்த மாதிரி மன வளர்ச்சி குன்றிய குழந்தையா ஆக்கி இங்கே தள்ளி விட்டுருப்பாங்க. அது என்ன காரணம் ஏது காரணம் அப்படின்றதுக்காக இவங்க ஜப்பானுக்கு போய் அதை தீக்கிறாங்களா, இந்த போட்டியில் ஜெயிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றதான் கதை. ஸோ இந்த கதை வந்து வழக்கமான ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ஸ்போர்ட்ஸ் டெம்ப்ளேட்டுக்கு உண்டான கதை. ஆனால் ஸ்போர்ட்ஸ் டெம்ப்ளேட்டுக்கு உண்டான கதை அப்படின்னும் போது ஹீரோ ரொம்ப கஷ்டப்படுறான், அது பண்ணுறான் இது பண்ணுறான் அப்படியே மேலே வரான் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு அழகாக ஒரு யதார்த்தமான ஒரு கதையை வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த கதையிலையுமே வந்து இப்போது சிவாவுடைய காமெடி என்ன இருக்கும், பொதுவாக மற்ற நிறைய காமெடி நடிகர்களோட காமெடி, இப்போ யோகி பாபு காமெடினா சவுண்டு கத்திக்கிட்டே ஏதோ ஒன்று பண்ணுவார், அதை நம்ம நையாண்டி தரம் நினச்சி சிரிச்சுக்கிறணும். சதீஷ் வந்து கவுண்டர் கொடுக்குறேங்கிற பேரில் நம்மளை காமெடி பண்ணி கொலையாக கொண்டு எடுத்துருப்பார். விடிவி கணேசன் அவருடைய அந்த வாய்ஸை வச்சு ஒன்று பண்ணுவார். இப்படி மொட்டராஜேந்திரன் அவருடைய வாய்ஸ் அவருடைய பாடி லாங்குவேஜ் வச்சு ஒன்று பண்ணுவார். இப்படி ஒவ்வொரு காமெடி நடிகர்களும் ஒவ்வொரு டைமென்ஷனில் ஒரு விஷயத்தை பண்ணும்போது எனக்கு தெரிஞ்ச சிவா ஒருத்தர் மட்டும்தான் கவுண்டருங்கிறதுக்காக சும்மா ஏதோ ஒரு கவுண்டர்னு கொடுக்காம, டைலாக்குன்றதுக்காக ஏதோ ஒரு டைலாக்னு கொடுக்காம, அவருடைய ஆக்டிங்ல எக்ஸ்பிரஷன் நார்மலாக அவர் பேசும்போது எப்படி வந்து ஒரு டைலாக்கு கவுண்டருன்னு ஒரு விஷயத்த பண்ணுவாரோ அது மாதிரி பண்ணுவார். இந்த படத்தில் அவர் அப்படி தான் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சிரிச்சுக்கிட்டே காமெடி பண்ணுவார். அந்த காமெடியிலேயே வந்து ஒரு எமோஷனலை கொடுப்பார். அந்த எமோஷனல்லையே வந்து திரும்பவும் வந்து ஒரு ஃபைட்டு, ஒரு ஆங்கிரி ஸ்பீச்சு எல்லாத்தையுமே மாற்றி மாற்றி கொடுப்பார். ரொமான்ஸ் எல்லாமே கொடுப்பார். நல்லா இருந்துச்சு உண்மையிலே. இந்த படம் அப்போ ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா சிவாவுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு நல்ல ரோலே கிடைச்சிருந்துருந்துருக்கும். அந்த மாதிரி தான் இவர் வந்து அவருடைய ரேஞ்சில் வந்து அந்த காமெடி பண்ணணுமேன்றதுக்காக ஒன்று பண்ணாமல் அது ஒரு ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு, அது உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து அந்த ஜப்பான்காரராக வரவருமே வந்து பார்த்தீங்கன்னா மல்யுத்த வீரர் அப்படிங்கிறதுக்கு ஒரு சரியான சாய்ஸ். அவர் வந்து அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருப்பார், உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் படம் வந்து ஓரளவுக்கு என்கேஜிங்காக இருந்துச்சு, என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது. செகண்ட் ஹாஃப் வழக்கமான டெம்ப்ளேட் அப்படின்னு போனதுனால நமக்கு அந்த படம் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்கவே இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிட்டாகணும். இப்போது இதே சீசனில் தான் சுந்தர்சியோடைய கேங்கர்ஸ் படம் வந்திருக்கு, வடிவேலு கம் பேக் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்டிமேட்டாக அந்த படத்துக்கு தான் ஒரு பெரிய கியூ போகும், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, SUMO அப்படிங்கிற ஒரு படமும் ஒரு ஸ்போர்ட்ஸ் டெம்ப்ளேட்டுக்கு உண்டான ஒரு படம் தான். அந்த படம் கடைசியில் ஒரு விஷயத்த சொல்லுது, ஜாதி, மதம், அப்புறம் இனம், மொழி, நாடு, இது எல்லாத்தையும் தாண்டி அன்புங்கிற உறவு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அடிப்படையாக வச்சு சொல்லுது. ஆனால் அதுக்கு எடுத்துக்கிட்ட ஸ்க்ரீன் பிளே தப்பு தான், நான் அதையும் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த படம் வந்து என்னென்னா ஒரு சட்டிலான ஒரு காமெடி, அந்த காமெடியில் ஒரு அழகான ஸ்க்ரீன் பிளே. 5 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது மைண்டில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஒரு விஷயம். இதுக்காகவே நம்ம இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். இந்த படத்தோட இயக்குனர் ஒரு பாராட்டு தெரிவிச்சாங்க. அதாவது ஸ்போர்ட்ஸ் டெம்ப்ளேட்டுன்னா அங்கே உள்ளூர் கிரிக்கெட்டு, கபடி, கொக்கோ, இன்னும் இருக்கிற எல்லா விளையாட்டையும் நம்ம விளையாடி பார்த்தாச்சு. ஆனால் சுமோங்கிற ஒரு விளையாட்டை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் நிறையா இப்போது ஏசியன் கேம்ஸ்லேயே நம்ம பார்த்துட்டே இருப்போம். ஆனால் அது என்னன்றது கூட தெரியாது. நம்ம ரஸ்லிங்னு ஒரே இதில் தள்ளி விட்டு போயிருப்போம். ஆனால் அவங்களோட பாரம்பரிய விளையாட்டுன்னு ஒரு விஷயத்தை வச்சு சொல்லியிருப்பாரு. அது ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருப்பாங்க, தேவையில்லை. ஆனால் ஒருவேளை அந்த ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வந்து ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இந்த மாதிரியான படங்கள்லாம் கொஞ்சமாச்சும் ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து டேரக்டர் வந்து இப்படி உள்ளூர் சரக்கு திருடுறது இல்லை வெளிநாட்டு சரக்கை காப்பி அடிச்சுங்க ஒரு படம் பண்ணுற மாதிரி இல்லாமல் வெளிநாட்டிலேயே நடக்கிற சில சம்பவங்களை வச்சுட்டு ஒரு படம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் SUMO அப்படிங்கிற ஒரு படத்தை சும்மாவாச்சும் ஒரு இடம் போய் பார்க்கலாம். பார்க்குற அளவுக்கு அந்த படத்தில் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஆனால் ரொம்ப ஆஹா ஓஹோ படமும் கிடையாது. அதே சமயம் ஒதுக்கக்கூடிய படமும் இந்த SUMO கிடையாது.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.